நம்ம ஊர் நம்ம வரலாறுன்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அதில் என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருக்க கல்வெட்டு, அது மட்டும் இல்லாமல் கற்சிற்பங்கள், பழமையான கோவில், கோட்டைகள் எல்லாத்த பற்றியும் நாங்கள் ஆய்வு செஞ்சு அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் மக்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தாங்க இந்த காணொலி. நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் விருப்பாச்சிபுரத்தில் இருக்க விருப்பாச்சிபுரம் அம்மன்ற கோயிலுக்கு தாங்க வந்தோம். இந்த கோயில் 300லேருந்து 500 ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த கோயில் அழியிற தருவாயில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூண்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு தூண்லையும் சிற்பம் செதுக்கியிருக்காங்கங்க. சரஸ்வதி சிற்பம், சிங்கம் சிற்பம், அந்த மாதிரி நிறைய சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிவலிங்கமும் செதுக்கியிருக்காங்கங்க. கருவறைக்குள்ளே என்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருப்பாச்சிபுரம் அம்மன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு டவுட்டுங்க. அந்த கோயில் கருவறைக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முருகரோன்னு எங்களுக்கு ஒரு டவுட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மன்ற அறிகுறியே இல்லைங்க, ஒரு முருகர் இருக்கிற மாதிரி தான் அறிகுறி இருக்குது. ஸோ கரெக்டாக எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி நிறைய சிற்பங்கள் இருந்திருக்குங்க. காலப்போக்கில் எல்லாமே களவாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலும் அழியிற தருவாய்க்கு வந்துருச்சுங்க. இந்த கோயிலை சுற்றி மண்ணுக்கடியில் நிறைய சிற்பங்கள் புதஞ்சிருக்குங்க. நாங்கள் அதை காட்டுறோம் பாருங்கள்.
இந்த ஒரு ஒரு ஆர்ச்சும் எப்படி பண்ணியிருக்காங்க.
கீழே மேலே எல்லாமே அந்த காலத்திலே சிற்பங்களை வச்சு செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு நாங்கள் கேட்டோங்க. கோயிலில் இருக்க சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை இல்லைங்க. நாங்கள் அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டோம் என்ன தலை இல்லைன்னு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடச்சதாகவும் இன்னும் கொஞ்சம் பேர் அது பாரம்பரியமாக உடஞ்சதாக இருக்கிறதாகவும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு கரெக்டாக தெரியலங்க. உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் மாதிரி இன்னும் நிறைய கோயில் நம்ம ஊரில் இருக்குங்க. எல்லாத்தையும் தேடி நாங்கள் வரலாறு நோக்கி பயணிக்கிறோங்க. உங்களோட சப்போர்ட்டோட இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் பதிவு பண்ணுவோங்க. நன்றி.